சங்கி மங்கி சங்கி மங்கிடா, நாங்க எப்போதுமே கிளுங்கிடா.
தமிழ்நாட்டி வலிப்பு வரும் சொல்லக்கூடாதுடா. வலிப்பு வருமா?
யாருக்கு வலிப்ப?
வலிப்பு வந்து மாதிரி ஆடி கிடைக்கிறடா.
ஏய் மெட்ராஸ் டான்ஸ் அதெல்லாம் யாராமா?
மெட்ராஸ் டான்ஸா வாயில
எனக்கு அது வலி போறது. மெட்ராஸ் டான்ஸ்.
தமிழ்நாடு மெட்ராஸ் டான்ஸ் வேற எடுத்து மூக்கல விடுற. ஆ ஆ ஆமா, பரதநாட்டியம் ஒரு கெத்து ஆடலுடன் பாட.
இவன் நாடு எது? பரதநாட்டியம் வந்தவர்கள் வாழ.
வாழ்க வாழ்க.
வாழ்க.
வணக்கம் தாத்தா.
ஆட்டிங்கோத்தா ஆளை வச்சு தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தெரியும்.
ஐயோ, ஆத்தா வேலையை பார்த்தா தெரியுமா?
உங்களை மின்னாத்துல பிடிக்கிற புடி வெடிக்கால வரலும் இருக்கும்.
நான் அப்படியே சொன்னேன், என் வயசுக்கு ஏத்த மாதிரி நீங்க தாத்தாவா இருக்கீங்க, நான் தாத்தான்னு கூப்பிட்டேன்.
வேற என்ன? உன் வயசுக்கு நான் தாத்தா.
ஆமா.
அரும்பு மீசை குறும்பு பார்வை ஆளை பார்வை.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னடா
ஏய் உங்க அம்மா நேரம் முண்டா என்ன ஜாக்கெட் இந்த மாதிரி டச் போட்டு வருவாங்க. ஏன் அது உங்க பாஜா எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுத்தாரு? அது புள்ள டச் போடுதா?
ஏன் இதுக்கு இதுக்கு என்ன குறை?
அச்சிங்கமா பாக்குறோம் என்ன நினைப்பாங்க?
இது இப்ப ஃபேஷன்யா,
உங்க அம்மா எங்க பேச்சுன்னு தவறான்னு கொலுசு போலியோ
முன்னாடி ஜன்னல் வச்சு முன்ன வாக்கால் வச்சுக்கிறாங்கடா.
இதுக்கு பேர் தான்
என்னடா ஆஞ்சின்னு போற? சி முன்ன பண்ண அந்த லேடிஸ் பாத்துருமே இல்லையா? நாங்க ரெண்டு பேரும் கம்முன்னு தான் நின்னுக்கிறோம். என்ன நாயா இருக்கும்?
மார்கழி மாசத்துல நாய் அலைக்கு மாரி அலையிறான்டா அவன். சுமாரியா நம்மளும் நாலு அக்கத்தக்க சேர்ந்து போனோம் தானே. போறதுனா கரிமுச்சி சொல்லாண்டா பட்டுங்க. அக்கா பையன் கால நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
சரி, அதெல்லாம் விடுங்க. இது என்னை எதுக்காக அழைச்சிங்க? என்னை எதுக்காக அழைச்சிங்க?
ரெண்டு லோடு சிமெண்ட் ஊத்து வருது, இறக்கி போட்டுமா?
இறக்கி போடணுமா?
வாடிங்க வாடிங்க. யாரவா வா ராஜா.
யார் தெரியல.
என்னம்மா
சித்தப்பா வணக்கங்க.
யாரவா? என்ன கம்முன்னு நிக்க மாட்டா?
ஏய் என்ன கம்முன்னு தான் நின்னுங்கிறேன்.
அண்ணனை போய் சித்த பண்ற
சித்தப்பா வணக்கம். சித்தப்பா
என்ன தெரியலடா தம்பி, ஸ்கூலுக்கு எடுக்க போற பாரு.
ஏய் உனக்கு அவள் தான் மரியாதை, கம்முன்னு நின்னுங்கிறேன் நானு.
சும்மா சித்தப்பா சித்தப்பா அந்த குழந்தை ஏதோ பேச வந்தேன். சொல்ல.
ஏய் என்ன ஐயா ஐயா,
ஏம்மா ஏம்மா இந்த நீ ஏன் சித்தப்பா கூப்பிட்ட?
ஆமா
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்கிறீங்களா பண்றீங்க?
ஏய் எங்க அக்காளுக்கு தொண்டை கட்டிங்க.
இல்ல நாங்க அஜி பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
முத்துமாரியம்மா தாயே, கோயில் உட்காந்துக்கிறவனுக்கு என்ன கூலி கொடுப்பி அம்மா?
கண்ணு இருக்கோ கிரியாம்மா? யார் என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா.
ஆடா அடா என்னடா?
அடாயா என்னது அடாயா?
ஏய் கையை கட்டுறா கொடுத்துரு மூஞ்சி மாய.
என்ன என்ன
ஐயோ அம்மா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று எப்படி நிக்கலாம் பாரு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும்போது
ஒரே கேட்டோம். உன்னா தானே உனக்கு தானே செலவு பண்ண ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஏய்
எதுக்கு?
எதுக்கு எதுக்கு செலவு பண்ண?
ஏய் யாரவா அவளுக்கு நீ ஏன்டா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ற?
அவர் யார்?
யாரு சொல்லு மச்சான்.
எங்க அக்கா. டேய் யார மச்சான்?
அக்கா என்னண்டா
நீ பெரம்பலூர் பத்தாயிரத்தி செலவு.
எங்க அக்கா தெரியுமாப்பா?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்னத்துக்கு?
ஆ, நாங்க ராவல்ல கூத்தாட்டு போய் பகல்ல பார்த்து தூங்குவோம்.
நாங்கெல்லாம் பகல்ல ஆச்சு ராத்திரில போய் தூங்குறோம்.
சொல்றேன்டா, தூங்கி மாதிரி எங்க அப்பா அம்மா வந்தாங்க.
ஆ ஆ
இந்த மாதிரி மாட்டுக்கு தண்ணி விடான்னாங்க.
தண்ணி வைடா பையன். நாங்க
ஏக்கா என்னால முடியாது, நீ போய் வச்சுட்டு வாடின்னு.
தூக்கம்லாம் உன்னால ஏந்திருக்க முடியலன்னு சொன்னேன்.
அவ போய் மாட்டு தண்ணி வச்சல கம்மன் தானே வரணும்.
ஆமா.
மாடு உனிக்குதுன்னு எங்க கை வச்சாடா, அது இந்த கோவத்து பூச்சி கச்சிட்டு இருக்குதுடா.
ஐயோ
போ
மாடு கச்சிச்சா? மாடு கச்ச சும்மா விட்டியாடா பாவி?
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனே, டாக்டர் செப்டி ஊசி ஒன்று போடியா இருந்தேன் நான்.
ஊசி போட்டியா? ஆ
அந்த ஆள் மாத்தி சென ஊசி போட்டுக்கிறேன்.
ஏண்டா சென ஊசி போற? குழந்தை போறதுமா கண்ணு ஊட்டி போறதுமா?
நாய் குட்டி கூட போனாலும் சொல்ல முடியாது.
ஏய் போடா போட தம்பியாடா நீ.
ஏய் பின்னால
ஏன் மாடு எங்க கடிச்சது?
ஜெராக்ஸ் எடுத்தா கிட்ட காமிடா.
பாப்பா, ஏய்
என்ன?
என்ன
இப்ப மாசமாகிற பொழுது இவ்வளவு யாரா கூட்டாந்து
ஒல்லியாக்கிற மாசமாக்குறா?
கைப்பு நாடி சொல்லியா யார் காரணம்?
கழுத்துல தாலி காணுமே. ஆபரேட்டர் என்று யாரா ஏத்தியா? இல்லைன்னா அடி ஒரு வயிறு முறுக்குடா, வயிறு முறுக்குடா.
ஏய், எனக்கு குழந்தை பிறக்காதியா, நான் இன்னும் வயசுக்கே வரல.
ஏன்
ஐயா ஐயா,
அட சீ போ, வயசுக்கு வரலையா உன்னா?
யோ மேல கை வைக்காதன்ட்டு புத்தி இல்ல உனக்கு, அறிவில்லடா.
என்னம்மா? ஏய் என்னத்துக்கு மேல கை வைக்கிறேன்? என்ன யாருங்க?
ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை வந்து மேல கை வைக்கலாமா?
ஐயோ நீங்களா லேடிஸா?
உன்ன மாதிரி டூபிள் கட்டணாங்க. நாங்க ஒரிஜினல் ஒரிஜினல்.
ஒரிஜினல். நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டா மூணாவது வருஷம் பாத்துக்கு தானே நான். கேட்டு வா ராஜா.
யோ இதெல்லாம் விடுங்க, எங்களை எதுக்கு வேற சொன்னீங்க?
ஆ ஏமா முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டு அது மன்னனுக்கு பிடிக்கலையா? அதனால நாட்டியம் சிறப்பா இருக்கணும், புதுமையா இருக்கணும்.
பிடிக்கவில்லையா? யோ நாங்கள் இருவர் ஆடினா என்ன கொடுப்பீங்க?
நீங்கள் ஆடினா நாங்கள் புள்ள கொடுப்போம்.
தொட்டப்ப கட்ட துண்டு உனக்கு நானு கட்ட நீ ஏன கட்ட பையன்.
பணத்தை புள்ள கொடுப்போம். மான கட்ட பையா, வீண கட்ட பையா.